ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்ம சண்டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இது என்னன்னு பருப்பு கடைஞ்சது, அதுக்கப்புறம் தண்ணி, பருப்பு ஈர் தண்ணி. இது வந்து ஈரோடு ஈரோடில் மட்டும்தான் இப்படி சொல்லுவாங்களா, இல்லை சில நிறைய இடத்துல இப்படி சொல்லுவாங்களான்னு தெரியல. ஆனால் எங்கள் வீட்டிலலாம் இப்படி சொல்ல மாட்டாங்க. பருப்பு ஈர் தண்ணி அப்படி சொல்ல மாட்டாங்க. பருப்பு கடைஞ்ச கடைஞ்சி எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா வைக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்கேயும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நானும் வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கல்ல இப்போ, அது நான் வச்சது தான், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. நாங்கள் ஜாலியாக ஃபன் பண்ணது, பாப்பா ஃபன் பண்ணது எல்லாமே இருக்கும். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாப்பா ரெடி பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்ணலாம்.
கொன்னே ஓடுவேன்.
ஃப்ரெண்ட்ஸு அம்மாடியோ முடியல ஃப்ரெண்ட்ஸ், என்னால் சத்தியமா. இது எங்கள் அப்பா பார்த்துக்கோங்க. எங்கள் மாமாவோட
மாமா.
அக்காவோட பையன், அப்படிதானே? ஆ ஆமாம். அந்த விதத்தில் வந்து எங்கள் என் சண்முக மாமாவுக்கு மாமா அவங்க, அவங்களுக்கு மாமாவானதுனால எனக்கு அப்பா. ஓகே, இப்படிதான் எங்கள் சண்டே போயிட்டுருக்கு. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மாமா? அவங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. என்னம்மா அப்பா என்ன பண்றாங்க?
எனக்கு வந்தது கொடுக்கலையாம்மா நம்ம.
அப்பா சொல்ல அப்பா. அதுதான் பாருங்க. இவ்வளோ நேரம் அவங்க அப்பா கிட்ட இருந்தாங்க, இங்க வந்து தாத்தா காமிச்சிட்டு இருக்காங்க.
ம். பார்த்தீங்களா அவங்க வர்ஷா பாப்பாவை? ஏ ஒன்றுமே தெரியல. என்னடா கரங்கும்மின்னு இருக்கு. இதான் எங்கள் சண்டே இப்படி தான் போயிட்டுருக்கு. ஒன்றும் இன்னைக்கு ஸ்பெஷல் கிடையாது. நாங்கள் எல்லாரும் ஜாலியாக உட்காந்துட்ருக்கோம் பேசிட்டு. இதான் எங்கள் சண்டே ஸ்பெஷல். பாப்பா கூட விளையாடிட்டு இருக்கோம் நாங்கெல்லாம்.